ஹாய் நண்பா நண்பி, ஸ்கூல் விஷயமா ஒரு சில குட் நியூஸ்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். நம்ம அரசாங்கம் ஏதாச்சும் ஒரு பாசிட்டிவான நியூஸ் வந்து கொடுக்குறாங்கனாலே அதெல்லாம் கேட்குறப்பவே ஒரு சில கூசம்ஸ் வந்து நமக்கு க்ரியேட் ஆகும். ஸோ அப்படி தான் வந்து ஒரு ரெண்டு ஒரு பாசிட்டிவான நியூஸு கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்திருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து இந்த தனியார் ஸ்கூலுக்குலாம் வந்து ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, தமிழ்நாடு முழுக்க லாஸ்ட் இயர் வந்து பப்ளிக் எக்ஸாமில் எந்த ஸ்கூல், எந்த ப்ரைவேட் ஸ்கூல் வந்து 100% ரிசல்ட் கொடுத்துருக்காங்களோ அந்த ஸ்கூலுக்கெல்லாம் ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் 3949 ப்ரைவேட் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா 100% ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ஆகஸ்ட் 4 தான் வந்து இந்த பாராட்டு விழா நடத்த போகிறாங்க. கிட்டத்தட்ட 3943 ப்ரைவேட் ஸ்கூலுக்கு பாராட்டு விழா நடத்தி பரிசு கொடுக்க போகிறாங்க. இதில் வந்து 10th public எக்ஸாமில் 2199 ப்ரைவேட் ஸ்கூலுக்கும், +2 எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா 1750 ப்ரைவேட் ஸ்கூலுக்கும் 100% வந்து ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி 100% ரிசல்ட் கொடுத்த அந்த ஸ்கூலுடைய நிர்வாகிகள், அப்புறம் பிரின்ஸிபல், அந்த ஸ்கூலுடைய டீச்சர்ஸ்க்கு அவங்கள ஊக்குவிப்பதற்காக பாராட்டு விழா கொண்டாட போகிறாங்க. இதை ஏற்கனவே கவர்மெண்ட் ஸ்கூலில் பண்ணியிருக்காங்க, இப்போ ப்ரைவேட் ஸ்கூல்லேயும் பண்ணியிருக்காங்க. நிஜமாவே ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். அடுத்த மேட்ரு, ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சூப்பரான குட் நியூஸு. தமிழக அரசு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நிறைய திட்டங்கள் செயல்படுத்தி வராங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த நான் முதல்வன் திட்டம், ஸோ சூப்பரான ஒரு திட்டங்க. இது நடைமுறைக்கு ஆல்ரெடி வந்தாச்சு. இந்த திட்டத்தில் அப்படி என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க ஹையர் எஜுகேஷனுக்கு வந்து ஒரு கைடன்ஸ்க்கும் அப்புறம் ஜாப்புக்கு வந்து ஒரு கைடன்ஸும் கொடுக்கறதுக்காக தான் இந்த திட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் இந்த நீட்டு, ஜேஇ, கிளாட்டு இது போன்ற எக்ஸாமுக்கெலாம் பயிற்சி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த competition exam, jobs, IAS, IPS படித்தவர்களுக்கு உதவித்தொகை போன்றவையும் கொடுக்குறாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த கவர்மெண்ட் ஸ்கீம்லாம் ப்ராப்பராக பயன்படுத்தி பயன்பெறுமாறு தமிழக அரசு கேட்டுக்கொண்டிருக்காங்க.